அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். 21 நாட்களில் நினைத்ததை நடத்தும் ஒரு அற்புத விரதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம், நீங்கள் நினச்சது நடக்கணும் சார், நினச்சதே நடக்க மாட்டேங்குது, ஒரே தடையாக இருக்குது அப்படின்னா ஒரு 4-5 நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, நினச்சதே நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்குலாம் அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாய்பாபாவுடைய விரதம் 21 நாட்கள் இருந்தால் நினைத்தது நடக்கும். நினைத்த வரத்தை தரும் 21 நாள் விரதம் அப்படின்னு இதுக்கு பேர். சத்திய சாய்பாபான்னு சொல்லப்படுற சாய்நாதர், அதாவது சீரடியில் இருக்கக்கூடிய சீரடி சாய்பாபாவை நோக்கி இருக்கக்கூடிய விரத முறை இந்த முறை. இது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ரொம்ப எளிய வழி. வியாழக்கிழமை அன்று ஒரு சின்ன பாக்ஸ், அதாவது ஒரு சின்ன டப்பா எடுத்து அதில் ஏதாவது ஒரு இனிப்பை நம்ம போடணும். ஜீனியோ அல்லது சர்க்கரையோ அல்லது கல்கண்டோ அந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சதிலிருந்து 21 நாட்களுக்கு இந்த விரதம் தொடங்கிவிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், உள்ளே வந்து ஒரு கல்கண்டை ஒரு 100 கிராம் கல்கண்டை ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடறேன்னு வச்சுக்கிடுவோம். இன்றிலிருந்து 21 நாட்களுக்கு இந்த விரதம் தொடங்கிவிடும். 21 நாளுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, இனிப்பு மட்டும் சாப்பிடக்கூடாது. இனிப்பை 21 நாட்களுக்கு எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது. டீல ஜீனி போட்டோ அல்லது ஏதாவது அல்வாவோ பாயாசமோ எதுவுமே சாப்பிடக்கூடாது. இனிப்பான பொருட்களை 21 நாளைக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறதே விரதம். மற்றபடி நம்ம சாப்பிடலாம், குளிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். இனிப்பு மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த 21 நாட்களும் சிறுடியில் இருக்கக்கூடிய சாய்பாபாவை வணங்கி சாய்பாபாட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 21 நாட்களும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருமணம் தடையாகிட்டே இருக்கு, அந்த திருமணம் நான் நினச்சிட்டே இருக்கோம், நடக்க மாட்டேங்குது. இல்லை ஒரு பொண்ணை நினைக்கிறோம், அந்த பொண்ணை தான் முடிக்கணும் அப்படின்னு, அதான் நினைச்சது நிறைவேறுது. இந்த நினைத்தது நிறைவேறணும்னா இந்த 21 நாட்கள் இந்த விரதத்தை நாம் தொடர்ந்து கடைபிடிச்சு வந்து 21வது நாள் கல்கண்டு சாய்பாபா படத்துக்கு முன்னாடி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுங்க. ஒரு அரை கிலோ இல்லை 1 கிலோ கல்கண்டோ பூந்தியோ அல்லது லட்டோ இல்லை கேசரியோ ஏதோ ஒரு இனிப்பு செஞ்சு சாய்பாபாவுக்கு முன்னாடி வச்சு படைச்சு எல்லாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள், பெண்கள் யாருக்குனாலும் அந்த இனிப்பை கொடுக்கணும். இப்படி 21 நாட்கள் விரதம் இருந்தால் கண்டிப்பாக 100% நினைத்தது நடக்கும். ஸோ இந்த விரதம் நான் நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேர் செஞ்சு பார்த்து பலன் கிடைச்சிருக்கு. நானும் செஞ்சு பார்த்துருக்கேன், எனக்கு பலன் கிடைச்சது.
அதனால தான் நான் துணிஞ்சு இந்த வீடியோவை வெளியிட முடியுது. நீங்களும் இந்த மாதிரி 21 நாள் விரதம் இருந்து சாய்பாபாவுடைய அனுக்கிரகத்தை பெற்று நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல் பாருங்கள். அதே போல் யூஸ்ஃபுல் 96 சேனல் போலவே இப்போ யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் நாங்கள் தொடங்கியிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலைன்னா அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.